என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சென்னையில் இன்றைக்கி எம்எம்டி காலனியில் இருக்கிறேன். நான் திங்கள், செவ்வாய், புதன் வரைக்கும் நான் இங்கே இருப்பேன் சாய்ராம். புதன்கிழமைனா நம்ம கும்மிடிப்பூண்டிக்கு போயிடுவேன். வியாழன், வெள்ளி, சனி அங்கே இருப்பேன். ஏன்னா நேற்று கூட ஒரு சாய் சகோதரி வந்து என்னை சந்திச்சுட்டு போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட் ஈவினிங்கே வந்துட்டாங்க. சென்னைக்கு யாராவது பார்க்க வரணுன்னா என்னை ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க தயவுசெய்து. அப்போ தான் நான் உங்கள் கூட பேச முடியும் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் அப்பா பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணி இருக்கிறேன்னு இருக்கிறாரு. இங்கே எப்பயுமே பூ போடுவார். இங்கே லைவ் நம்மளால் போட முடியல. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் அங்கே இருக்கிறேன். இங்கேயும் பூஜை நடக்குது, இங்கேயும் பூ உழுதுன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்பாவுக்கு. அப்பா நம்ம கூட இருக்கிற என்பதை பலமுறை உணர்த்தி இருக்கிறார். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க, சாயனா நீங்கள் சீரடிக்கு போய் ரொம்ப நாள் அது போகலையான்னு கேட்குறாரு. நிறைய பேர் என்னை கேட்டாங்க, எப்போ சீரடிக்கு போகிறீங்க சாயனா? கண்டிப்பாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அப்பா என்னை கூப்பிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மூன்று நாட்களும் சீரடியிலேருந்து அப்பாவை கண் குளிர தரிசனம் பண்ண போகிறோம். அப்பாவோட பருமை சந்தோஷம் நமக்கு. அப்பா நம்ம கூட இருந்து நமக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு தரணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டியிருக்கிறேன். இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஷீரடி பயணம் எங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வர்ற சாய் சகோதரி எங்களை அழைச்சிக்கின்னு போகிறாங்க. அவங்க தான் எங்களை கூப்பிட்டு போகிறாங்க, நாங்கள் கூப்பிட்டு போகல, அவங்க தான் எங்களை அழைச்சி கொண்டு போகிறார்கள். ஷீரடிக்கு நாம் நினச்சா போக முடியுமா? கண்டிப்பாக முடியாது சாய்ராம். காரணம் என்னென்னா, நான் டிசம்பர் மாதம் போனேன், குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுன்னு டிசம்பர் மாதம் போனேன். நான் பாம்பே வழியாக போய் ட்ரெயினில் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், கண்டிப்பாக முடியல. கண்டிப்பாக ஷீரடிக்கு அப்பாவோட உத்தரவு இல்லாமல் கண்டிப்பாக போக முடியாது. அப்பா நமக்கு உத்தரவு கொடுத்தால் மட்டுமே ஷீரடிக்கு நாம் போக முடியும். இது சத்தியமான வார்த்தை. இது என் வாழ்க்கையில் பல முறை நடந்துக்குது. இப்போ நான் ஜனவரி ஜனவரியில் போகலாம் முயற்சி பண்ணி பார்த்தா கடைசியில் அது முடியவே முடியல. சாய் சச்சரிதத்தில் அதுக்கான பதிலும் சொல்லியிருக்கிறாரு. நான் படிக்கிறேன், கேளுங்க. இது எந்த அத்தியாயம், எந்த பக்கம் என்பதை நீங்கள் தான் சொல்லணும்.
வெறும் அதிர்ஷ்டத்தினாலேயே ஷீரடி சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்ற சிலர் நீண்ட நாட்கள் அங்கே தங்க இயலுமா? இயலாது. ஒருவர் ஒருவரும் தாமாக ஷீரடி செல்ல முடியாது. தாம் நினைத்தபடி அங்கே நீண்ட நாட்கள் இருக்க முடியாது. பின்னர் அவர்களுக்கு அனுமதி கொடுத்த நாட்கள் வரைக்குமே அவர்கள் தங்க வேண்டும். பாபா அவர்கள் அவ்விடத்தை விட்டு போகும்படி கேட்டதும் அவ்விடத்தை விட்டு போய்விட வேண்டும். எனவே அனைத்தும் பாபாவின் சங்கல்பத்தை சார்ந்தே இருந்தன. நாம் ஷீரடிக்கு போகணும்னு நினச்சாலும், ஷீரடியில் தங்கிறது எத்தனை நாள் தங்குறேன்னு நினச்சாலும் எல்லாம் பாபாவோட உத்தரவு இருந்தால் தான் அங்கே தங்க முடியும். அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா அனுபவபூர்வமாக அதை நான் பலமுறை உணர்ந்திருக்கிறேன். இதையும் ஷீரடியில் சொல்லியிருக்கிறாங்க, இதே அத்தியாயத்தில் சொல்லியிருக்கிறாங்க. காகா மகாஜனி. ஒரு முறை காகா மகாஜனி ஷீரடிக்கு பம்பாயிலிருந்து சென்றார். அவர் அங்கு ஒரு வாரம் தங்கி கோகுலாஷ்டமி தரிசனத்தை பெற்றவுடனே பாபா அவரை எப்போது வீட்டுக்கு திரும்ப போகிறாய் என்று கேட்டார். அவர் இத்தகைய வினாவால் ஆச்சரியமே அடைந்தார். அடைந்தார் எனினும் பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக பாபா தம்மை அங்கனம் செய்ய எப்போது ஆணையிடுகிறாரோ அப்போதே தாம் வீட்டிற்கு போகப் போவதாக கூறினார். பாபா நாளைக்கு போ என்றார். பாபாவின் மொழிகளே சட்டமானதால் அவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். எனவே உடனே காகா மகாஜனி சீரடியை விட்டு புறப்பட்டு விட்டார். பம்பாயில் தனது அலுவலகத்துக்கு சென்ற பின்னர் தனது எஜமானார் தன்னுடைய வரவிற்காக கவலையுடன் காத்திருப்பதை அறிந்தார். அவர் மேனேஜர் திடீரென்று நோய்வாய்ப்பட்டிருந்தார். எனவே காகாவின் வரவு அவருக்கு தேவைப்பட்டது. ஷீரடியில் காகாவுக்காக ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். பம்பாய்க்கு அது திருப்பி அனுப்பப்பட்டது. காகா மகாஜனி கோகுலாஷ்டமி பண்டிகையை ஒரு வாரம் அங்கே ஷீரடிக்கு போவார். பாபாவை பார்த்துட்டு கோகுலாஷ்டமி ஒரு வாரம் சந்தோஷமாக இங்கே கொண்டாடலாம்னு சொல்லி போவார். பாபாவை போய் தரிசனம் பண்ணுவார். அவர் ஒரு வாரம் தங்கி கோகுலாஷ்டமியை சிறப்பாக கொண்டாடிட்டு வரலாம், சந்தோஷமாக பாபா கூட இருந்துட்டு வரலான்னு போனால் பாபாவை தரிசனம் பண்ணிட்ட உடனே ஒரே வார்த்தை சொல்லுவார், எப்போது சீரடியிலேருந்து நீ திரும்பி போக போகிறேன்னு இந்த வார்த்தை தான் கேட்பார். எப்போது நீ சீரடியிலேருந்து திரும்பி போக போகிறேன்னு. இவருக்கு பெரிய ஆச்சரியமாயிடும். ஏன்னா இவர் ஒரு வாரம் தங்கணும்னு முடிவோடு வந்துக்கிறாரு. உடனே இதுக்கு பதில் சொல்லணும்ல, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நான் அப்போ கிளம்பிடுறேன்னு சொல்லுவார். பாபா நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நான் அப்போ கிளம்பிடுறேன், நீ நாளைக்கே கிளம்புன்னாரு. இவருக்கு மனசுக்குள்ளே கொஞ்சம் கவலை இருக்கும், என்னடா ஒரு வாரம் ஜாலியாக அப்பா கூட இருந்து சந்தோஷமாக கழிக்கணும், இவர் நாளைக்கே கிளம்ப சொல்கிறாரு.
பாபாவின் மொழிகளே சட்டமானதால் உடனே நாளைக்கே அவர் கிளம்பிடுவார். ஆனால் பாபா ஏன் அப்படி சொன்னார்ன்றதை இவர் பாம்பேக்கு போனவனா தான் தெரியும். பாபா நீ நாமெல்லாம் நிகழ்காலத்தில், அவர் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது என்பதை அறிந்தவர் தான் சத்குரு. அங்கே போனவொடனே தான் தெரிஞ்சு இவருடைய எஜமானர், அவங்க எஜமானர், இவர் வேலை செய்கிற எஜமானர், அவங்க மேனேஜருக்கு உடம்பு முடியாமல் போயிடும். எல்லா வேலைகளும் கவனிக்க அவரால் முடியாது. இப்போ காகா மகாஜனி நம்ம கூட இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே என்று கவலையோட ஒரு லெட்ரு அங்கே போட்டிருப்பார் சீரடிக்கு. அந்த லெட்ரு இங்கே வர்றதுக்குள்ளே பாபா அவர் அனுப்பிச்சி விட்டுருவார். ஏன்னா பாபாவுக்கு தெரியும், ஏன்னா அவர் வே அவங்க எஜமானருக்கு ஒரு உதவி தேவைப்படுது. இப்போ இவர் போனால் அந்த வேலை சரியாக நடக்கும் என்பதை பாபா உணர்ந்து நீ நாளைக்கே கிளம்புன்னார். இங்கே போனோன்னு தான் அப்போ தான் தெரியும் பாபா நம்மளை ஏன் உடனே கிளம்ப சொன்னார் என்பதை காகா மகாஜனும் புரிஞ்சுப்பார். அதேமாதிரி இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். வக்கீல் பாபா சாஹேப் தூமால் தூமால் இப்போது மாறுபாடான ஒரு கதையை கேளுங்கள். ஒருமுறை பாபா சாஹேப் தூமல் ஒரு விசாரணைக்காக நிப்பாட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் சீரடிக்கு சென்று பாபாவை தரிசனத்தை பெற்று உடனே நிப்பாட்டிற்கு செல்ல விரும்பினார். ஆனால் பாபா அவரை அங்கனம் செய்ய அனுமதிக்கவில்லை. ஒரு வாரமோ அதற்கு மேலோ சீரடியில் நீ தங்க வைத்தார். இதே நேரத்தில் நிப்பாட்டில் உள்ள நியாய நியாயாதிபதிகள் அடிவயிற்றில் ஏற்பட்ட வலியினால் மிகவும் துன்புற்றார். எனவே விசாரணை ஒத்தி போட்டது. தூமல் அங்கள் சென்ற பின்னரே விசாரணை தொடர்ந்தது. முடிவில் தூமால் வெற்றி பெற்றார். அவரது கட்சிக்காரர் குற்றமற்றவராக தீர்ப்பளிக்கப்பட்டார். இது ஒரு வித்தியாசமான கதை. வக்கீல் அவர் பேர் தூமால். அவர் என்ன பண்ணுவார், நிப்பாட்டிக்குன்ற ஊருக்கு போகிற வழியில் பாபாவை தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு போவார். போனால் பாபாவை தரிசனம் பண்ணிட்டு கிளம்புறேன்னா போகக்கூடாது இருன்றுவார். ஒரு வாரம் தங்க வைப்பார். ஆனால் இவருக்காக பயமாக இருக்கும், ஏன்னா அங்கே கேஸு இந்த டேட்டில் வருமே, இவருக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு பயப்படுவார். இருந்தாலும் பாபாவின் மொழிக்கு கட்டுப்பட்டு அங்கேயே உட்காந்து பாபா எப்போ சொல்கிறாரோ அப்போ போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவார். ஒரு பத்து நாள் கழிச்சு சரி நீ கிளம்பி போன்னார். என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இவர் போகலான்னு அவர் இந்த விசாரணைக்காக ஆஜர்படுத்த போகிறார்ல கோர்ட்டுக்கு, அந்த நீதிபதிக்கு கடுமையான வயிற்று வலி. அவர் பத்து நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தான் வருவார். இந்த விஷயம் பாபாவுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ தெரியல. பாபாவுக்கு தெரிஞ்சு நீ அங்கே போனாலும் அங்கே நீதிபதி வரலன்னு சொல்லி உன்னை வீட்டுக்கு தான் அனுப்புகிறாங்க, அங்கே போக வேண்டாம், இங்கே இருந்து சந்தோஷமாக இருந்துட்டு பொறுமையாக போன்னு சொல்கிறார். அதுதான் உண்மை. அங்கே போனோடனே அதுக்கப்புறமா இங்கே போனோடனே தான் நீதிபதியே கோர்ட்டுக்கு வருவார். கோர்ட்டுக்கு வந்து இவர் சாட்சி விசாரணையில் இவர் வெற்றி பெற்றுவார். இவருக்கு யாருக்காக வாதனோ அவர்கள் குற்றமற்றவர் என்று நிரூபிப்பார். எனவே பாபாவின் மொழிகளே சட்டமாகி இருக்கும். அதுதான் உண்மையும் கூட.
பாபா நமக்காக சில விஷயங்களை சொல்லுவார். அதை நாம் கடைபிடித்தாலே போதும், நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்துக்கு செல்லும். நாம் நினைத்தால் ஷீரடிக்கு போக முடியாது. பாபாவின் அனுமதி இருந்தால் மட்டுமே ஷீரடிக்கு போக முடியும் என்பதை நீங்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். முதலில் நீங்கள் பாபா கிட்ட வேண்டும், சாயப்பா என்னை ஷீரடிக்கு வருவதற்கு உன்னுடைய அனுமதி கொடு, என்னை நல்லபடியாக அழைச்சி கொண்டு போ என்று அப்பா கிட்ட நீங்கள் பணிவாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களை அழைத்து கொண்டு போவார் சீக்கிரமாக. ஏன்னா ஒரு முறையாவது ஷீரடிக்கு போயிட்டு அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கிட்டு வாருங்கள். துவாரகமாயில் எவர் காலடி வைத்து வைக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் உடனே விலகிவிடும் சொல்லியிருப்பாங்க அப்பா. எனவே நீங்கள் அதற்கான முயற்சி எடுங்க சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.